ஒரு கழுகு என்ன பண்ணுச்சுன்னு சொன்னாக்கா, தவறுதலாக அதில் முட்டையை ஒரு காக்காட கூண்டுக்குள்ளே போட்டு போச்சாம். அப்போ அந்த முட்டைக்கும் சேர்த்து ஒரு காக்கா அடகு காத்து எல்லாம் ஒரு குஞ்சு பொரிச்சு எடுத்துச்சாம். குஞ்சு பொரிச்சு எடுத்தா அதில் ஒரு கழுகு குஞ்சு, மீதி எல்லாம் காக்கா குஞ்சுகள். அப்போ அந்த குஞ்சுகள் எல்லாம் கொஞ்சம் பெருத்து ஒரு நாள் ஒரு மரத்தில் உட்கார்ந்து கொண்டு இருந்துச்சாம். அந்த நேரத்தில் கழுகுகள் கொஞ்சம் உயர உயர பறந்து கொண்டே இருந்துச்சாம். அப்போ இந்த காக்கா குஞ்சுகள் இருக்கிற அந்த ஒரு கழுகு குஞ்சு கேட்டுச்சாம், இது என்ன பறவை இனம், இவ்வளவு உயர உயர பறக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கழுகுகளை பார்த்து இந்த கழுகு குஞ்சு ஏனைய காக்காக்கள்கிட்ட கேட்டுச்சாம். அதுக்கு இந்த காக்கா குஞ்சுகள் சொல்லிச்சாம், அவைகள் தான் கழுகுகள், ரொம்ப உயர உயர பறக்கக்கூடியவைகள், நாமெல்லாம் கொஞ்சம் அவைகளை விட குறைவானவர்கள், கொஞ்சம் மெது மெதுவாக கீழே தான் பறப்போம்னு சொல்லி தரத்தை குறைச்சி சொல்லிச்சான். அப்போ அந்த கழுகு குஞ்சும் ஓ அப்படியான்னு சொல்லி கேட்டுக்கிட்டு காக்கா குஞ்சுகளோட ஏனைய காக்கா குஞ்சுகளோட மெது மெதுவாக பறந்து போச்சான். இப்படி தான் அதுக்கே அது கழுகுன்னு தெரியலை. இப்படி தாங்க நம்மளோட வாழ்க்கையில் நாமளும் நாம் யாருன்றே தெரியாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நமக்குள்ளே இறைவன் எவ்வளோ டேலண்ட்களை வச்சிருக்கிறான்ற விஷயத்தை தெரியாமல் ஒவ்வொருத்தரும் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அவைகளை நாம் கூடிய சீக்கிரம் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் நாமளும் முன்னுக்கு வரணும், உயர உயர பறக்கணும், வாழ்க்கையை வேறு மாதிரி ஆகிறோம். நான் உங்கள் தாஜுதீன் ரைஸ்.